Hi friend, it's Sunday morning. சண்டேனாவே நான்வெஜ் இல்லைன்னா எப்படி? அது வந்து சண்டே மாதிரியே இருக்காது. இன்னைக்கு ஒரு சூப்பராக தலவாழை இலை போட்டு கேரளா மட்டை ரைஸ் வச்சு அதுக்கு சூப்பரான மீன் குழம்பும் மீன் ஃப்ரையும் வந்து சாப்பிட்டோம். அந்த குழம்பும் ஃப்ரையும் வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டு சைடும் சரி, அம்மா வீட்டு சைடும் சரி, வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து சாந்தரைச்சி மீன் குழம்பு வந்து வைப்பாங்க. இதுதான் வந்து வழக்கம். இதுதான் எனக்குமே மீன் குழம்பு வைக்க தெரியும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்துட்டு எந்த சாந்துமே அரைக்காத ஒரு மீன் குழம்பு வந்து வச்சிருக்கேன். இது நிஜமாலுமே சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்க. குழம்புக்கும் ஃப்ரைக்கும் வந்துட்டு கொடுவா மீன் தான் வாங்கியிருந்தோம். ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷை வந்துட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு மேக்னேட் பண்ணிடலாம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் தனி கொத்தமல்லி தூள், 2 டேபிள் ஸ்பூன் மீன் ஃப்ரை மசாலா, ஃபிஷ் ஃப்ரை மசாலா வந்து 2 டேபிள் ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு குழம்பு மீன் குழம்பு மசாலா அது வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். இது மூணுமே வந்து சக்தியில் எடுத்தாலும் சரி ஆச்சியில் எடுத்தாலும் சரி, நான் வந்து ஆச்சியில் எடுத்திருக்கேன். டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மிளகாப்பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு. ஒரு மீடியம் சைஸில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்துட்டு அதோட ஜூஸ் வந்து எடுத்திருக்கேன். அந்த ஜூஸை வந்துட்டு ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீனுக்கு பார்த்தீங்கன்னா புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து இங்கே 3 வந்து பெரிய மீன் அப்படியே முழு மீனாக வந்துட்டு எடுத்திருக்கனால நான் ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு மீனுக்கு தகுந்த மாதிரி எலுமிச்சம்பழம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஆயில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இதில் பார்த்தீங்க அப்படின்னா மைதா ஆட் பண்ணல, கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணல, அதே மாதிரி அரிசி மாவும் ஆட் பண்ணல. இந்த மைதா கார்ன்ஃப்ளவர்லாம் வந்துட்டு ஆட் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே அந்த சாந்து மட்டும் தனியாக அப்படியே பிரிஞ்சு வர மாதிரி, நம்ம சாப்பிட்றப்ப அது மட்டும் தனியாக பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்காது. இது வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு ஆட் பண்ணோம் அப்படின்னா நல்லா வந்து ஃபிஷ்ஷோட நல்லா மேக்னேட் ஆகிடும், நல்லா கிறிஸ்பியாக அதோட அப்படியே அந்த ஃப்ளஷோட எடுத்து சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லை வந்து இந்த மாதிரி ஸ்லிட் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்துட்டு மசாலாலாம் வந்துட்டு உள்ளே வந்துட்டு நல்லா இறங்கும், நல்லா வந்துட்டு மேக்னேட் ஆகும். உள்ளே நம்ம ஃப்ளஷ் சாப்பிட்றப்பவும் நல்லா டேஸ்டியாக வந்துட்டு மசாலாலாம் இறங்கி நல்லா டேஸ்டியாக வந்துட்டு இருக்கும். நல்லா மசாலாலாம் வந்துட்டு மேலே உள்ள எல்லாமே நல்லா வந்து கோட் ஆகுற மாதிரி எல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு தடவி விட்டுறணும். இந்த ஃபிஷ் மேக்னேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 hour to எவ்வளோ நேரம் வேணாலும் வச்சிருக்கலாம். நான் வந்துட்டு இந்த குழம்பு செய்கிற வரைக்கும் மட்டும் வச்சிருந்து அதுக்கப்புறம் ஃபிஷ் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ஃபிஷ்ஷுக்குமே வந்துட்டு நல்லா மசாலாலாம் தடவியாச்சு. இது வந்துட்டு அப்படியே இருக்கட்டும், ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்துட்டு குழம்பு செய்யறதுக்கு கடாயில் வந்துட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கருவேப்பிலை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு கருவேப்பிலாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டு வந்து எடுத்து வச்சிருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து சின்ன சைஸாக இருக்கிறதுனால நான் 10 பல்லு எடுத்திருக்கேன். பெரிய சைஸாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் இருக்கும். அது நல்லா வதக்கி விட்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். ஃபுல்லாக வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நான் ஒரு 3 தக்காளியை வந்துட்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சிருக்கேன். அரைக்கக்கூடாது, பிசைஞ்சு தான் போடணும். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சிருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு பச்சை வாசம் போக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமேட்டு 1 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மிளகா பொடி, கொத்தமல்லி தூள் வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன், மீன் குழம்பு மசாலா வந்து 2 டேபிள் ஸ்பூன், மீன் வறுவல் மசாலா 2 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் வந்துட்டு ஆட் பண்ணி நல்லா இந்த பொடியெல்லாம் வந்துட்டு பச்சை வாசம்லாம் போக நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா இந்த அளவுக்கு நல்லா வணக்கிடணும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் நான் ஒரு பெரிய சைஸ் புளியை வந்து எடுத்து வச்சிருக்கேன். நல்லா கரைச்சி வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி, எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி இந்த குழம்பு வந்து நல்லா ஒரு கொதி வரணும். ஒரு நுரைச்சிட்டு ஒரு கொதி வரும். அந்த கொதி வரப்போ வெறும் தனியாக வந்துட்டு தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு வந்து கொஞ்சமாக கொதி வரப்போ வெறும் தேங்காவை மட்டும் ஒரு நைஸாக நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வந்துட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். இந்த போட்ட மசாலா எல்லாமே வந்து பச்சை வாசம் போக நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் வந்துட்டு மீன் ஆட் பண்ணணும். ஏன்னா முன்னாடியே வந்துட்டு ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா மீன் வெந்துடும், குழம்பு வந்து அப்படியே பச்சை வாசமாவே இருக்கும். அதனால நல்லா கொதிச்சு குழம்புலாம் வெந்ததுக்கு அப்புறமேட்டு கடைசியா ஃபைனலா வந்துட்டு மீன் வந்துட்டு ஆட் பண்றேன். மீன் வந்து வாங்கியிருந்தேன். ஒரு 4-5 மீனுக்கு பக்கமா ஒரு வயிற்றுலேயே வந்துட்டு முட்டை வந்து இருந்தது. அதையும் வந்துட்டு இந்த குழம்புலயே வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா கடல் மீன்லாம் கிடைக்காது, ஆற்று மீன் தான் வந்து கிடைக்கும். இங்கே சென்னை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் கடல் மீன்லாம் வந்து சாப்பிட்டே பழகிருக்கேன். சாப்பிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிடவே செஞ்சுருக்கேன்.
மீன் போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மீன் கண்ணு வந்து வெளியே வந்துருச்சு அப்படின்னா மீன் வந்து வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். சூப்பராக வந்துட்டு மீன் குழம்பு வந்து வச்சாச்சு. இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சிருந்த மீனையும் வந்துட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா கடல்லாம் கிடையாது. அங்கே வந்து ஆறு, குட்டை அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். எங்கள் அம்மா வீட்டு சைடும் பார்த்தீங்கன்னா நான் கடல் கிடையாது. நாங்கள் வந்துட்டு கடல் மீன்லாம் சாப்பிட்டதே கிடையாது. அதே மாதிரி எங்கள் மாமியார் வீட்டு சைடுமே வந்து கடல் கிடையாது. அங்கே வந்து எங்கள் மாமியார் வீட்டு சைடு பார்த்தீங்க அப்படின்னா மேட்டூர் டேம்லேயே வந்துட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி அப்படியே அன்னைக்கே வந்து வாங்கி சாப்பிடுவோம். அந்த 1 hour 2 ஹவர்ஸ்லேயே வந்துட்டு வாங்கி சாப்பிடுவோம். அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஃப்ரெஷ் மீன் வந்து நம்ம பிடிச்சி சாப்பிட்டா எப்படி டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இங்கே சென்னை வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் வந்துட்டு கடல் மீன் இதெல்லாம் வந்துட்டு சாப்பிடவே வந்துட்டு ட்ரை பண்ணியிருக்கேன், சாப்பிடவே செஞ்சுருக்கேன். இது ஒரு வித்தியாசமாக இதுவும் ஒரு நல்ல டேஸ்ட்டாக தான் வந்துட்டு இருக்கு. எங்களுக்கு சண்டே மெனு வந்து இதுதான். தலவாழை இலை போட்டு கேரளா மட்டை ரைஸ் வச்சு
கொடுவா மீன் ஃப்ரை, கொடுவா மீன் குழம்பு.
இது வந்து வித்தியாசமாக வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் டைம் வச்சுருக்கேன். என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நிஜமாலுமே வந்து சூப்பராக இருந்தது. இது வந்து ஈஸியாக சட்டுன்னு எந்த சாந்துமே அரைக்காத ஒரு சூப்பரான மீன் குழம்பு. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.